பாட்டி, இது யாரோட வீடு?
இது என்னோட தங்கச்சி வீடு. இன்றைக்கி அந்த வீடை தான் சுற்றி பார்க்க போகிறோம். புது வீடு. அவங்க வீடு பழைய வீடு இல்லை, இது புது வீடு. அதுதான் பார்க்க போகிறோம். நுழைஞ்சதும் கேட்டுக்கு அடுத்து லெட்டின் பாத்ரூம் கீழே படிக்கட்டுக்கு கீழே லெட்டின் பாத்ரூம் போட்டிருக்காங்க. இந்த சைடு ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறது செய்கிற எல்லாம் வச்சுருக்கு. அடுத்து நேராக எதிர்க்கவே செப்பல் ஸ்டாண்டு எல்லாம் வச்சுருக்குறாங்க. அடுத்து ஒரு கேட்டுக்கு அடுத்து ஒரு கதவு போட்டு பெரிய ஹால் ஒன்று. இந்த ஹாலில் டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாமே, ஏர் கூலரு எல்லாமே இங்கேயே ஹால்லேயே வச்சுருக்குறாங்க. அடுத்து ஒரு பெட்ரூம்பு. அந்த பெட்ரூமு ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம்பு, அது உள்ள அட்டாச் பாத்ரூம்பு, லெட்டின்னு எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. கபோர்டு சுற்று சுற்று ஃபுல்லாகவே கபோர்டு, மேலே இருந்தும் மேலேயும் கபோர்டு கதவு போட்டு வச்சுட்டாங்க. கீழே நம்ம இப்போ பீரோவுக்கு வைக்க பதில் வந்து இப்போ எல்லாமே கபோர்டு தான் போடுறாங்க. அதுவும் போட்டு வச்சுட்டாங்க. இது பூஜை ரூம்பு. பூஜை ரூம்பு சுவர்லேயே அட்டாச் பண்ணிட்டாங்க. தனியாக ரூம்பு போடலை. இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு பெட்ரூம்பு. அது ஒரு சின்னதாகவும் ஒரு கட்டில் போடுற மட்டும் அந்த மாதிரி சின்ன ஒரு பெட்ரூம்பு. அதில் அட்டாச் பாத்ரூம், லெட்டின்னு எல்லாமே வச்சுருக்கு. அதுக்கடுத்து கிச்சனுக்குள்ளே போய் போனவுடனே அதுக்கு கிச்சனுக்குள்ளே கூடி போய் அங்கிட்டு ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமில் ஆள் இருந்தாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதுவும் பெரிய பெட்ரூமு. அதுலேயும் லெட்டின் பாத்ரூம் அட்டாச்சு தான். எல்லாமே 3 ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் லெட்டின் இருக்குது. கீழே படிக்கட்டுக்கு ஒரு லெட்டின் பாத்ரூமு கீழேயும். கிச்சனில் எல்லாமே போட்டு எல்லாம் ரெடியாக நல்லா அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக கபோர்டு சுற்று சுற்று கிச்சன்லலாம் சுற்று சுற்று ஃபுல்லாகவே கபோர்டு. மேலே எல்லாமே சிம்னி புகை போகிறதுக்கு பதில் இப்போ தான் சிம்னி விளக்கு அந்த மாதிரி வைக்கிறாங்க. அதுவும் வச்சுருக்காங்க. எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. அடுத்து கிச்சனுக்குள்ளே ஒரு டைனிங் டேபிள் எல்லாம் போட்டு வச்சாச்சு. இங்கிட்டு கிச்சனில் இருந்தும் பெட்ரூமுக்கு போகலாம். பெட்ரூமில் இருந்து அங்கிட்டு கூடிய ஒரு பாதை. கிச்சன்லேயே 2 பாதை வச்சுருக்காங்க. பெட்ரூமுக்கும் போகலாம், கிச்சனுக்கும் போகலாம். அந்த மாதிரி வச்சு கட்டி வச்சிட்டாங்க. மேலே வந்து வீடு போட்டிருக்குறாங்க. நாங்கள் மேலே ஏறி போகலை, இது கீழேயே எடுத்தாச்சு. எல்லாமே புதுசு புதுசாக புது வீடுங்கிறனால எல்லாமே புது பொருளாகவே வாங்கி வச்சிட்டா தங்கச்சி. இது தங்கச்சியோட வீடு தான். எங்களுக்கு வீடு கிடையாது. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். எல்லாம் வீடெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. வாங்க நீங்களும் சுற்றி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.